வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம இந்த சேனல் வழியாக ஜோதிடத்தை மிகவும் எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில், அதாவது வந்துங்க பெரிய பெரிய விஞ்ஞானி மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தா பலன் சொல்லணும், அதுக்கான எளிமையான டெக்னிக்கை, அதையும் எளிமையாக, எவ்வளோ எளிமையான டெக்னிக்காக இருந்தாலும் அதை சொல்கிறதுக்குன்னு ஒரு எளிமை வேணும் இல்லையா? ரொம்ப கஷ்டப்படுத்தி ஒரு எளிமையான மெத்தடை சொல்லி கொடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பழகிக்குன்னு சொல்கிறது மேட்டர் இல்லை. சொல்கிறப்பே எளிமையாக, பேசுகிறப்பே எளிமையாக புரிகிற மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை சுருக்கி, அதாவது வந்துங்க வீட்டுக்கு ஒரு ஜோசியர் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஜோசியர் ஆக்கி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று ஒரு வீடியோ. இதில் ஜோதிடத்தில் பல்வேறு மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ என்னோட மெத்தடு தான் உயர்வது, அந்த மெத்தடு தான் உயர்ந்தது, குழப்பமும் தேவையில்லை. நிறைய மெத்தட் இருக்குது. ஏன்னா ஜோதிடம் என்பது பல்வேறுபட்ட நபர்களுடைய கைகளில் தவழ்ந்து வந்த குழந்தை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த குழந்தை பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒவ்வொரு சமூகத்தையும் ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் எத்தனையோ காலங்களையும் கடந்து வந்திருக்கிறதுனால இதற்குள் எல்லாத்தினுடைய சுவடுகளும் இருக்கத்தான் செய்யும். உடனே நான் பெரியவன் நீ பெரியவன் இல்லை, நான் என்னுடைய இந்த காலத்திற்கு ஏற்றார் போல நான் எனது மெத்தடை நான் வந்து சரி பண்ணி சுருக்கி கால தேச வர்த்தமான என்ற அடிப்படையில் நம்மளுக்கு இப்போ என்ன தேவையோ அதை பற்றி பேசியிருக்கோம். இன்னும் 500 வருடங்கள் கழித்து என்னுடைய மெத்தட் குப்பையாக கூட இருக்கலாம், நான் சொல்லிக்கலாம் பெரிய அதுன்னு. ஆனால் இந்த பழைய நூல்கள் அப்படின்னு சொல்றது அடிப்படையை பேசுவதால் அந்த நூல்கள் இன்னும் விளங்கி வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒருவேளை காலத்திற்கு ஏற்றார் போல அது மக்களுக்கு தகுந்த தகவல்கள் சொல்லியிருந்தா ஒருவேளை காலங்கள் மாறும்பொழுது அதுவும் குப்பைக்கு போயிருக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லாமல் பொதுவான அடிப்படைகளை பேசுகிறது. அது வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுவீங்க, ஆட்டோமொபைலில் ஒர்க் பண்ணுவீங்க, இன்ஜினியரிங் பண்ணுவீங்கன்னு அது பேசுறது இல்லை. jathagam ஜோசியம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, ஜோதிடத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த அந்த பார்வை அப்படிங்கிறது பொதுவாக எப்படி இருக்கிறது, கணிதங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி பேசுறதால அந்த மூல நூல்கள் வழி வழியாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு உதாரணத்துக்கு parasara ஓ வராகிமிரரோ யாரோ ஒருத்தவங்க ஜெய்மினியோ என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பலன் எழுதியிருந்தாங்கன்னா அந்த அந்த புத்தகங்கள் குப்பைக்கு போயிருக்கலாம். அவங்க பலன் எழுதலை, அந்த பலன் உற்பத்தி ஆகக்கூடிய லாஜிக்கே எழுதுறாங்க. அந்த லாஜிக்கே அவங்க எப்படி எழுதுறாங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா லாஜிக்கையும் கிளப் பண்ணி இதைத்தான் பார்க்கணுன்றது இல்லாமல் எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டதுனால அந்த நூல்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த காலத்தில் கூடிய ஜோதிடர்கள் அதை என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களுக்கு ஏற்ப தங்களுக்கு தேவையான அது எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ கிச்சனுக்கு போகிறோம், ஒரு ஒரு காஃபி வைக்கணும் அப்படின்னா கிச்சன் கப்போர்டை திறந்து அள்ளி எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடணும்னு அவசியம் இல்லை. அந்த காஃபிக்கு என்ன தேவை? ஒரு காஃபி தூள், ஒரு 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 2 ஸ்பூன் சுகர், கொஞ்சோண்டு பால், சரிதான் இல்லைங்களா? இவ்வளோ தானே தேவை. கபோர்டு ஃபுல்லாக இருக்கே சமையல் ரூமில் அப்படின்னு சொல்லி உப்பு, மிளகாத்தூள், காராத்தூள், மல்லித்தூள், நூடுல்ஸ் மசாலா, சிக்கன் மசாலான்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளி போட்டு காஃபி போட்டால் எப்படி இருக்கும்? அதுபோல் நிறைய ஜோசியில் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் போட்டால் தான் காஃபி வரும்னு நினைக்கிறாங்க.
சில ஜோசியர்கள் இதில் ஏதாச்சும் ஒன்றை போட்டு காஃபியை உற்பத்தி பண்ணி விட்டு நான் பார்த்தியா இதுலேயே காஃபி போட்டேன், மீதி எல்லாம் முட்டாள்தனம் சொல்றாங்க. நிறைய இப்போ சமீபமாக ஒரு ஜோசிக்காரர், பெரிய ஜோசிக்காரரு, அவருக்கே தெரியும் இந்த வீடியோ அவருக்கும் போய் பார்ப்பார் இல்லையா, அவருக்கு முடிஞ்சா அவருக்கு அனுப்புங்க. இப்போ சமீபமாக நட்சத்திரங்களில் பலன் இல்லைன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நானும் தான் சொல்றேன், நட்சத்திரத்தில் பலன் இல்லை, உண்மைதான். ஆனால் நட்சத்திரத்தை பயன்படுத்துவன் முட்டாள்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்போ நான் சொல்லல உன்னுடைய மெத்தடு அந்த பாவத்துவம் அதெல்லாம் முட்டாள்தனமானதுன்னு சொல்லக்கூடாது அப்படி. ஏன்னா எனக்கு நட்சத்திரம் தேவையில்லை. இப்போ எனக்கு நான் கொடுத்த நட்சத்திரம் ராஜநாடியில் நட்சத்திரத்தை பயன்படுத்துவது கிடையாது, லக்கணத்தை பயன்படுத்துவது கிடையாது. அப்போ ஸ்தான பலம், ஆதிபத்திய பலம், இது மாதிரி எதுவுமே நான் பார்க்கறதே கிடையாது. உங்களுக்காச்சும் சுப ஆதிபத்தியம் பாவ ஆதிபத்தியம் இருக்கு, பாவத்துவம் சுபத்துவம், எங்களுக்கு அதுவே கிடையாது. அப்படிங்கிறப்ப அதை பயன்படுத்தவங்களாம் முட்டாள்தனமானவர்கள் நான் சொல்லக்கூடாது. அப்ப நட்சத்திரங்கள் தேவையில்லை. ஆமா, உண்மையிலே தேவையில்லை. உங்களை யார் பயன்படுத்த சொன்ன கூப்பிட்டு யாரும் கட்டி போட்டு அடிச்சாங்களா பயன்படுத்த சொல்லி? நட்சத்திரம் தேவையில்லைன்னு சொல்லி ஆதி காலத்துக்கே தெரியுமா. இன்னும் கிராமத்தில் இருக்கக்கூடிய புளிய மருத்துவ ஜோசிக்காரங்க நட்சத்திரத்தை பார்க்கறதே இல்லையா, வெறும் கட்டத்தை மட்டும் பார்க்கறது. நீங்களாச்சும் நவாம்சத்துல சுபத்துவ வலுலாம் பேசுறீங்க. இன்னும் கிராமங்கள்ல நவாம்சத்தை தொடர்றதே கிடையாது ஜோசிக்காரங்க, நச்சு நச்சுன்னு பலன் சொல்லுவாங்க. அப்ப இப்ப பேசிக்கா என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜோதிடத்தில் நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டது தான் ஜோசியம், மீதி எல்லாம் முட்டாள்தனமானதுன்னு சொல்ல தேவை. நான் புரிந்து கொண்டதில் போதும் பலன் கூறுவதற்கு. சரிதான். இப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இயற்கை சுபர்கள்னு சொல்றாங்க. இயற்கை சுபர்கள், இந்த இயற்கை சுபர்கள்ங்கிறது இந்த காலத்து கதை இல்லை, அது பழைய காலத்து 1000 வருஷ கதை. ஒரு ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரன் சுபர், ஆமா. அடுத்து குரு சுபர், ஆமா. சுக்கிரன் சுபர், ஆமா. சூரியனுடன் சேராத புதன் சுபர். இதுதான் ஆரம்ப காலத்து ஜோசிய விஷயம் தானே இல்லைங்களா? இது பார்த்த கிரகங்கள் சுபமடைகிறது, இதுதானே பேசிக். இது பேசிக் தானே, இதுக்கு என்ன புதுசாக இன்னொருத்தர் கண்டுபிடிக்கிறது? அடுத்து சனியும் ராகுவும் செவ்வாயும், கொஞ்ச நேரத்துல சூரியனும் தேய்பிறை சந்திரனும், சூரியனுடன் சேர்ந்த புதனும் அசுபர்கள். இவர்கள் பார்த்த அல்லது இவர்கள் அமர்ந்த பாவங்கள் கெட்டு போகிறது. இதுதான் பேசிக் ரூல். ஜோசியத்தினுடைய பேசிக் ரூலே இவ்வளவுதானே. இது என்னத்தை புதுசா கண்டுபிடிச்சார் இவர் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஏன் இவர்கள் சுபரானார்கள் அப்படின்னா, ஒளியின் அடிப்படையில் சுபரானார்கள். அப்போ உங்களால் வெறுங்கண்களால் குருவை பார்க்க முடியும், வெறுங்கண்களால் சுக்கிரனை பார்க்க முடியும், வெறுங்கண்களால் சந்திரனை பார்க்க முடியும், சரிதானே? அப்ப வெறுங்கண்களால் சூரியனை பார்க்க முடியும். அதையும் அசுபரா சொன்னாங்கன்னு யாராச்சும் காரணம் சொல்லுங்க. அதுக்கு காரணம் வராது. ஏன்னா அது அது எதுக்காக சொன்னாங்க? இப்ப எல்லாத்துக்கும் ஒளி தத்துவத்துல ஒளியே இழந்த சந்திரன் அசுபர், ஒளியை பெற்ற சந்திரன் இருக்கிறதே மிகப்பெரிய அசுபர். ஏன்னா குருவுக்காச்சும் அந்த அசுப சுபத்தன்மை என்னைக்கோ வருது. அப்போ பௌர்ணமி யோகம் பெற்ற, இப்போ உங்களுக்கு யோகத்திலேயே சந்திராதி யோகம் தான் வந்து 400 யோகங்கள் இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்க பெரிய பழைய ஜோசியர் நூல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜாதக அலங்காரம் குப்பை மாதிரி எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. ஜாதக அலங்காரத்தை வாங்கி யோக பல படத்தை பார்த்தீங்கன்னா சந்திராதி யோகம் 400 சந்திராதி யோகம் போட்டிருக்காங்க. சந்திரன் எங்கெங்க உட்காந்தா யோகம், கேந்திரத்துல இருந்து யாரை பார்த்தா, கோணத்துல இருந்து யாரை பார்த்தான்னு சொல்லி 1000 யோகங்கள் இருக்கு.
அப்ப சந்திரனுக்கு ஏன் அவ்வளவு யோகங்கள் இல்லைன்னா, சந்திரன் அடிக்கடி தன்னுடைய நிலைமை மாறிட்டே யோகங்கள் மாறிக்கிட்டே இருக்குதுன்றதுனால. அப்ப குருவை விட வளர்பிறை சந்திரன் யோகா மிகவும் பலமானவர், சுபமானவர், சுபத்துவமானவர் அப்படின்னா சரிதாங்களா? அப்ப அவருக்கே ஒளி கொடுக்கக்கூடிய சூரியன் ஏன் சுபத்துவம் அடையல? அப்ப ஒளி அடிப்படையில் பார்த்தாலும் இந்த 4 கிரகங்கள் சுபமானது, இந்த 4 கிரகங்கள் அசுபமானது. இவர்கள் பார்த்த பாவமும் இவர்கள் பார்த்த கிரகங்களும் அசுபத்தன்மையோ சுபத்தன்மையோ அடைகிறார்கள். அப்ப ஒரு கிரகம் சுபத்துவம் அடைஞ்சிருக்கா அசுபத்துவம் அடைஞ்சிருக்கா, அதாவது பாவத்துவம் அடைஞ்சிருக்கான்னு பாக்குறதுக்கு இவர்கள் பார்த்த கிரகங்களுடைய வச்சு முடிவெடுக்கிறதுன்னு வச்சுக்கிட்டா இதுதான் ஆல்ரெடி இருக்கே, இதனத்தை புதுசா போட்டு உருட்டுறீங்கன்னு கேட்கிறோம் இல்லைங்களா? இப்ப என்ன நினைக்கிறாரு அவரு, இல்லைன்னா யாரோ ஒருத்தவங்க இப்ப நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்லாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம், ஐயோ நம்ம பெரிய விஞ்ஞானி ஆயிட்டோம்னு நினைக்கிறாங்க. நட்சத்திரத்துக்கு பலன் இல்லாம தான் 1000 காலத்துல இருந்தே உங்களுக்கு மெத்தட்ஸ் இருக்கே. அதாவதுங்க சட்பலத்துல திருக்பலம், நீங்க சொல்லக்கூடிய பார்வை பலம், காலபலம், அதுவுமே இப்ப யாரும் பயன்படுத்துறது இல்லை மேக்சிமம். திக்கு பலம், திக்கு பலம்ங்கிறதையும் வந்து இப்ப கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துறாங்க. லக்னத்துல குரு புதன் இருந்தா திக்பலம், அதாவது வந்து என்ன திக்குல, திக்குங்கிறது லக்னம்ங்கிறது கிழக்குன்னு சொல்றாங்க. இந்த திக்குல இந்த கிரகங்கள் இருந்தா பலம்னு சொல்றாங்க. அப்புறம் நைசர்கிக பலம், நைசர்கிக பாயிண்ட்களை நிறைய பேர் பயன்படுத்துறதே இல்லை இப்ப. அடுத்து கடைசியா ஸ்தான பலம், ஸ்தான பலத்தை தான் இப்ப எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப நீங்க வெறுமனே திக்கு பலத்தையும் ஸ்தான பலத்தையும் மட்டும் எடுத்துக்கிட்டு பலன் சொல்றீங்க. ஆமா, இதுல எந்த பலனையும் மொத்தம் இந்த 6 பலனையும் எடுக்கணும் எந்த ஜோசிக்காரங்களும் எந்த நூல்களுமே சொல்லலையே. இதுல எந்த சட்பலத்துல எங்க வந்து நட்சத்திர பலனை கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னா, நட்சத்திர பலன்கள் கொண்டு வர்றது எதுக்கு அப்படின்னா, இப்ப எப்படி ஒரு சூரியன் உச்சமாயிருக்கு அப்படின்னு சொல்லி ராசியில பிரிக்கிறீங்க இல்லையா? சூரியன் உச்சமாயிருக்குன்னு ராசியில பிரிக்கிறீங்க. அந்த சூரியன் உச்சமானதுக்குள்ளேயும் சில குறிப்பிட்ட பாகைகள் தான் உச்சம், சரியான உச்சம், பரம உச்சம்னு சொல்றோம். அப்ப ராசிக்கு ஏன் அந்த பலன் பண்பு? அப்ப ராசி பிரிவு என்பது பிரிவு தானே. அப்ப நட்சத்திரம் பிரிவுன்னா ராசியும் பிரிவு தானே. ராசி பெரிய பிரிவு, இன்னும் கொஞ்சம் சுருக்கணும், நட்சத்திரம் சின்ன பிரிவு. அப்ப இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக ஜோசியர்கள் கொஞ்சம் அறிவாளியாக நீங்க ஆக ஆக ஆசைப்பட்டால் நீங்க நட்சத்திரத்துக்குள்ள போங்கன்னு சொல்றாங்க. அப்ப நட்சத்திரத்தினுடைய சாரத்தை பார்ப்பதற்கு பாதசாரம்னு எழுதி பாதசாரத்தை புரிந்து கொள்வதற்காக நவாம்சம் எழுதுறாங்க. அப்ப நீங்க நவாம்சத்துல சுபத்துவம் பேசுறீங்கல்ல, அப்ப நவாம்சத்துல சுபத்துவம் பேசுறீங்க தானே. அப்ப நவாம்சத்தை தூக்கி குப்பையில போட வேண்டியதானே. அதுல பாதசாரம் தான் வருது, நட்சத்திர சாரம் தானே வருது. அப்போ உங்களுக்கு லக்ன புள்ளி, லக்ன புள்ளியும் சந்திர புள்ளியும் நட்சத்திரத்தை சார்ந்தது, மீதி எதுவுமே நட்சத்திர சாரம் பார்க்க தேவையில்லை அப்படின்னா தேவையில்லாத வேலை உங்களுக்கு. உங்களை யார் அதை பார்க்க சொன்னது? உங்க கூப்பிட்டு யாரும் கண்டிச்சாங்களா? இது பார்க்காம நீங்க பலன் பார்க்க கூடாது, பார்க்க முடிஞ்சா பாருங்களேன், பார்க்கிறவங்களை முட்டாள்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்லக்கூடிய சுபர் பார்வையோ அசுபர் பார்வையோ பெற்ற கிரகங்கள் சுபத்துவமோ அசுபத்துவமோ அடையுதுங்கிறதே முட்டாள்தனமானது நான் சொல்லக்கூடாது இல்லையா?
இப்ப குரு சுபர் செவ்வாயோடு சேர்ந்தா செவ்வாய் சுபத்துவம் அடையுதுன்னா அப்ப குரு செவ்வாய் சேர்ந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வழக்குகள் அடிது எப்பயுமே மருத்துவ தேவைகளோடய சுத்திட்டு இருப்பாங்க இல்லையா? குரு சந்திரன் வளர்பிறை சந்திரனாவே இருந்துட்டு போதே, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்குது, அல்லது குருவை சந்திரன் பார்க்குது, அல்லது சந்திரனை குரு பார்க்குது, வளர்பிறை சந்திரனா இருக்குது, முழு சுபர் ரெண்டுமே சுபத்துவம் அடைஞ்சதா இருக்குது. அவங்களுக்கு அவமானம், அசிங்கம், வாழ்க்கை ஃபுல்லா தாழ்வு மனப்பான்மை, சின்ன வயசுல தாத்தா பாட்டி வீட்டில் வளர்ந்தது, தாய் தந்தையரை விட்டு வளர்ந்தது, நிறைய பாலியல் வற்புறுத்தலுக்கு உள்ளானதுக்கு நடக்கத்தானே செய்யுது. இன்னும் கோடிக்கணக்கான சுபத்துவம் அடைந்த கிரகங்கள் கெட்டு போனதை கோடிக்கணக்கான சொல்ல முடியும். இப்ப வேற ஒன்றும் இல்லை, பௌர்ணமி சந்திரன் ஓகேங்களா, பௌர்ணமி சந்திரன் உங்களுக்கு சுபத்துவம் அடைஞ்சது. பௌர்ணமி சந்திரனுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவங்க அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க. அப்பாவுடைய பண்புகள், அப்பாவுடைய அனுகிரகம் இல்லாம போயிருது. ஒருவேளை சூரியன் உச்சமாகி அது வளர்புறை யோகத்திலே பிறந்திருந்தாலும் அவங்க அப்பா என்ன ஆயிடுவாரு, வீணா போயிடுவார். அவங்க அப்பானால பண்புகளே கிடைக்காது. இப்போ நீங்க அவங்களுடைய அந்த அசுபத்துவ சுபத்துவ கோட்பாடுல என்ன செய்ய போறீங்க? இது எதுவுமே தேவையில்லை சார், நான் ஈஸியாக உங்களுக்கு வழி சொல்லித்தரேன், நீங்க அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு வாங்க. சிம்பிள். ஒரு ஜாதகத்தில் உச்சமான நீசமான ஆட்சி பெற்ற கிரகங்கள், தனது ராசி ஏழாம் பார்வையை பார்க்கக்கூடிய கிரகங்கள் பலமானவை. அப்ப பலம் முன்னோடனே நீங்க உடனே சுபத்துவம் அதுலாம் இல்லைங்க. ஒரு கிரகம் சுபத்துவம் அடைந்தால் அது ஆட்டோமேட்டிக்காவே பாவத்துவம் அடைகின்றது என்னுடைய விதி, ராஜநாடியினுடைய அதிகார விதி. ஒரு கிரகம் பாவத்துவம் அடைந்தால் கண்டிப்பாக சுபத்துவம் அடையும், சுபத்துவம் அடைந்தால் கண்டிப்பாக பாவத்துவம் அடையும். ஒரு கிரகம் தனது ஒரே ஒரு காரகத்தை மட்டும், ஒரே ஒரு பண்புகளை மட்டும், ஒரே ஒரு சுபத்தன்மையை மட்டும் வெளிப்படுத்த முடியாது. ஒரு கிரகம் பவர்ஃபுல்லா ஆயிருச்சுன்னா, அதாவது ஆட்சி பெற்றால், அது எத்தனாவது அதிபதியா இருந்துட்டு போகுது, என்ன லக்னமா இருந்துட்டு போகுது, யாருடைய பார்வை வேணாலும் பெற்றுட்டு போகுது, அது சுபர் பார்வை அசுபர் பார்வை எந்த பார்வை பெற்றாலும், ஒரு கிரகம் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ நீசம் பெற்றாலோ தனது ராசி ஏழாம் பார்வையை பார்த்தாலோ அந்த கிரகம் பலமாகி விட்டதுன்னு அர்த்தம். அப்ப அந்த கிரகத்தினுடைய, இப்ப நான் லக்னத்தை பயன்படுத்தவே இல்லை, நட்சத்திரத்தை பயன்படுத்தல. அப்ப அப்படி அதிகாரமான கிரகம், இந்த அதிகார கிரகம் சொல்ற அதிகாரமான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பொறுப்பெடுக்கிறதா தான், உங்களுடைய தொழிலை தான். இதுபோல இதையும் விட இதற்கும் மேற்பட்ட ஒன்னொரு மூன்று விதி, வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு. விளிம்புங்கிறது சந்தி. அப்ப நீங்க பரிவர்த்தனையில் சூட்சமம்னு சொல்றீங்க. பரிவர்த்தனையில 6, 8, 12ஆம் அதிபதி பரிவர்த்தனை பாவத்துவ பரிவர்த்தனைன்னு சொல்றீங்க. கேந்திராதிபதிகளுக்குள்ள பரிவர்த்தனை, கோணாதிபதிகளுக்குள்ள பரிவர்த்தனை சுபத்துவத்தை சொல்றீங்க. பரிவர்த்தனை ஆனாலே மொத்தத்துக்கு ஜோலி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நீங்க எவ்வளவு சுபத்துவம் கொடுத்து என்ன கேந்திராதிபதி என்ன கோணாதிபதி அவர்களை எந்த சுபர் பார்த்தாலும், ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை ஆச்சுன்னா குடும்ப வாழ்க்கை வீணா போச்சு ஆணுக்கு. பெண்ணுக்கு செவ்வாய் பரிவர்த்தனை ஆச்சுன்னா குடும்ப வாழ்க்கை வீணா போச்சு. கண்டிப்பா டிலே மேரேஜ், இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில சிக்கல். அதுலயும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா சுபத்துவத்திற்கு அருகில்னு சொல்றீங்க.
சுபத்துவத்துக்கோட சேர்ந்த கிரகம் மொத்தத்துக்கு காலியாயிடுச்சு. அப்போ பாவத்துவத்தோட சேர்ந்த கிரகம் மொத்தம் காலியாயிரும். இன்னும் நிறைய பேசலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ தான் வந்து ஏதோ உங்கள்கிட்ட jathagam கொடுத்து பலன் கேட்டோன்னே எதிராளிகள் இல்லை, லாஜிக்காக பேசுக்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு எதையாச்சும் பேசக்கூடாது. லாஜிக்காகவே நிறைய பேசலாம். இது ஒரு பெரிய விவாதமாகவே கொண்டு போகலாம். டெய்லி வீடியோவில் பேசிக்கிட்டே இருக்கலாம். மக்களுக்கு ஒரு விருந்தாகவே இருக்கட்டுமே. உங்களுடைய எந்த கோட்பாடுகளும் பலன் கூற தேவையே இல்லை அப்படின்னு சொல்லாமே தவிர உங்களுடைய கோட்பாடுகள் முட்டாள்தனமானதுன்னு சொல்லக்கூடாது. அதை நீங்கள் மாற்றிக்கங்க. உங்களுக்கு நான் விரோதி கிடையாது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க அவருக்கு கொண்டு போய் கொடுங்க. விவாதமாக கூட போகலாம். விவாதமாக போகிறத விட இதை வீடியோலே போகலாமே, இன்னும் நிறைய பேருக்கு தகவல் தெரியும். கண்டிப்பாக நட்சத்திரங்கள் பலன் கூற தேவையில்லை, லக்னம் பலன் கூற தேவையில்லை, சுபத்துவ அசுபத்துவ கோட்பாடுகள் பலன் கூற தேவையில்லை. ஆனால் இதை பயன்படுத்துபவர்கள் முட்டாள் இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே அவங்க அவங்களுடைய முறைகளை பயன்படுத்துனாங்க சார். நீங்கள் ஏன் அதை குறை சொல்றீங்க? உங்களுக்கு பிடிச்சா யூஸ் பண்ணுங்க, பிடிக்காட்டினா விட்டு போவாங்களேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு வரலாறு படைக்கிறதா இருந்தால் அடுத்தவனை குறை சொல்லாமல் வரலாறு படைத்து கொண்டே இருங்கள். இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் rajanaadi அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாராச்சும் கூப்பிட்டு தீன்றமா பார்த்தீங்களா? நாங்கள் பாட்டுக்கு ஒரு சைடு போயிட்டு இருக்கோம். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகள் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க லட்சக்கணக்கில். என்னுடைய ஸ்டூடெண்ட் 400 பேர் தொழில்முறை ஜோசியராக இருக்கிறாங்க. உங்களுடைய ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ஹவுஸ் ஒய்ஃபு, ஏதோ கம்பெனி ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு அவங்க வீட்டில் 10 ஜோசி 10 ஜாதத்தை மட்டும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்க சுபத்துவம் அசுபத்துவம் பாவத்துவம்லாம் நல்லா இருக்குது, சகோதரத்துவம் பொருளாதாரத்துவம் கம்யூனிசத்துவம்னு சொல்லிட்டு எதையோ ஒரு தத்துவங்கள் எல்லாம் பேசி அதெல்லாம் நல்லா இருக்குன்றாங்க. இறங்கி ஃபீல்டில் நிற்கணும் இல்லைங்களா? எத்தனையோ பேர் என்கிட்ட jathagam பார்த்தவங்களும் நான் சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம். உங்கள்கிட்ட jathagam பார்த்தவங்க எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து நீங்கள் சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம். அவங்க ஒப்பீனியன் உங்கள்கிட்ட வேற மாதிரி இருக்குது, என்கிட்ட வேற. பொதுவாக பார்க்கும்பொழுது, லாஜிக்காக பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஆனால் அடுத்தவனை முட்டாள் சொல்லாதீங்க. எனக்கு உங்களுடைய சுபத்துவமோ பாவத்துவமோ தேவையில்லைன்னா நான் விட்டுறேன், நான் உங்களை முட்டாள்னு சொல்ல மாட்டேன். வேற ஒன்றும் இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா, நான் இப்போ வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய மெத்தேடு வந்து தப்புன்னு நான் சொல்றதுக்கு இல்லை. உங்களுடைய மெத்தடும் ஒரு மெத்தேடு, அவ்வளோதான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தவனுடைய மெத்தடு ஒரு மெத்தேடு. ஒருவேளை உங்களுக்கு அதில் உங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் இருந்தால் அந்த மெத்தடை பார்க்காதீங்க. இப்போ நாங்கள் வந்து உங்களுடைய மெத்தடு மேலே ஏறி உட்காந்துட்டா இருக்கிறோம், சரிதான் இல்லைங்களா? கண்டிப்பாக ஆரோக்கியமாக நிறைய விஷயங்கள் பேசலாம். அடுத்தவனை முட்டாள்னு சொல்லாமல் மட்டும் இருங்க. எல்லாருமே அறிவாளின்றதை ஏற்றுக்குவோம், எல்லாருமே பேசுவோமே. ஜோதிஷத்தை நீங்கள் மட்டுமோ நான் மட்டுமோ தூக்கி கொண்டு போய் எங்கேயும் நிறுத்த முடியாது. ஜோசியம் தான் நம்மளை கொண்டு போய் எங்கேயோ நிறுத்திக்கிட்டு இருக்கு. சரியா புரிஞ்சுக்கணும். ஏதோ ஜோசியத்தை நான் காப்பாத்துறேன்னு நினைக்கிறேன் முட்டாள். ஜோசியம் தான் நம்மளை காப்பாற்றிருக்கு, சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. எனவே நீங்கள் நினைச்சாலும் நான் நினைச்சாலும் இந்த ஃபண்டமெண்டல் astrology யை, ஏன்னா நீங்கள் இப்போ வந்து இந்த சுபர் பார்வை, அந்த சுபர் பார்வை சுபர் சேர்க்கை தான் வந்து பலம்னு சொல்லிட்டு போயிருவீங்க. இது மாதிரி இன்னும் 1000 விதிகள் ஜோசியத்துக்குள்ள இருக்கு. அவனுக்கு தகுந்த மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பயன்படுத்திட்டுமே சார். உங்களுக்கு இப்போ நான் வந்து ஆரம்பத்துல இருந்து நட்சத்திரம் தேவையில்லை, லக்னம் தேவையில்லை, பாதகாதிபதி இல்லை, மாரகாதிபதி இல்லை, இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, இது பயன்படுத்தாம பலன் வருது, ஈஸியாக வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் யாரையும் முட்டாள்னு சொல்லலை.
அது மாதிரி நீங்களும் சிறப்பாக செய்யுங்க. இன்னும் பெரிய அளவில் நிறைய தகவல்கள், நிறைய பேரை சேர்த்து உங்களுடைய பயிற்சி நிறைய அளவுக்கு எல்லாரையும் சென்றடையணும். ஆனால் யாரையும் முட்டாள்னு சொல்லாமல் சென்றடைவது இன்னும் சிறப்பு. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒருவேளை நான் இதில் சொன்ன சுபத்துவ பாவத்துவ கோட்பாடுகள் சரியாக தப்பாக சொல்லிக்கிறேன்னா நான் இதோட தெளிவாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சொன்னதை அப்படியே எடுத்து நான் சொல்கிறேன், சரிங்களா? என்னுடைய அதிகார விதிகளை நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஸ்டூடெண்ட்டை வச்சு பேசி பாருங்கள். வேற ஒன்றும் இல்லை, வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, இந்த மூன்று கிரகங்களும் பாதகத்தையும் செய்யும். அது எவ்வளவு சுபத்துவத்தில் இருந்தாலும், அது கேந்திராதிபதியாக இருந்தோ திரிகோணாதிபதியாக இருந்தோ இல்லை சுபத்துவம் பெற்றோ எப்படி இருந்தாலும் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த கிரகம் ஜாதகனை வைத்து செய்யும். இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக். பரிவர்த்தனையோ வக்ரமோ சந்தி விளிம்புங்கிறது ஒரு ராசியினுடைய ஆரம்ப 2 டிகிரி, இறுதி 2 டிகிரி, இந்த 3 ரூல் மட்டும் போதும் சார். வேற எந்த ரூலும் தேவையில்லை சார். அது லக்னத்துக்கு எத்தனாவது அதிபதியாக இருக்கட்டும், என்ன தசாபுத்தி நடக்கட்டும், இந்த 3 விதிகளை மட்டும் வச்சு அப்ளை பண்ணி உங்களுடைய ஸ்டூடெண்ட்ட இதை ஃபுல்லாக அவங்களுடைய மாதிரி ஜாதகங்களை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி இதை தப்புன்னு நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க. அடுத்த வீடியோ போடலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.